ஃபர்ஸ்ட் டைமாக வாதிக்கபர் லூலு பக்கத்தில் இருக்கிற ஒரு பார்க் போயிருந்தோம். அங்கே போனோன்னா ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. குதிரை சவாரிக்கு அங்கே ரெடியாக தாத்தா ஒருத்தர் வச்சுருந்தாரு.
யாரும் குதிரையில் சவாரி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டாக போகலை. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், யாராவது போட்டோம் அதுக்கப்புறம் நம்ம ட்ரை பண்ணலான்னு. அப்புறம் ஃபஸ்ட் டைமாக வந்து ஒருத்தங்க போனாங்க அவங்க குழந்தையோட. சரி ஓகே, நம்ம குழந்தைங்க கொஞ்ச நேரம் விளையாடட்டும், அதுக்கப்புறம் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணோம். நாங்கள் பார்க் ஃபுல்லாக தாத்தா சுற்றி காட்டுவார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் சீக்கிரமே வந்துடுச்சு வண்டி திரும்ப. ஒரே ஒரு சைடு மட்டும் போய் அப்படி சுற்றிட்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் ஓகே, நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு அனுபவம் தானே. இப்போ நம்ம பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து ஏறியாச்சு. எல்லா தடவையுமே ரெண்டு ரெண்டு பேர் தான் போனாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து நம்ம பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து மொத்தமாக 10 பேர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி இல்லாமோ எல்லாரையும் இடிச்சு பிடிச்சி உள்ளாட உட்கார வச்சு ஏற்றி விட்டாச்சு. தாத்தா ஒரு டைப்பாக லுக் விட்டுட்டே இருந்தார். தாத்தா எல்லாருக்கிட்டேயும் 1 ரியால் வாங்கினாரு. ஆனால் எங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த வாட்டி கூடுதல் வாங்குவார், நிறைய பேர் ஏறினாலன்னு. அதே மாதிரி அவர் 2 ரியால் வாங்கிட்டாரு. நம்ம வண்டி போயிட்டு திரும்ப வந்துடுச்சு. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம் எப்படி குழந்தைங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துருந்தாங்கன்னு. ஓகே, எப்படியோ குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டாங்க. குதிரை சவாரி எல்லாரும் நல்லா ஹாப்பியாக இருந்தாங்க. கேட்டப்புறம் எல்லாரும் குதிரையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க திரும்பவும் போய். அப்புறம் கொஞ்ச நேரம் எல்லாரையும் ப்ளே பண்ண விட்டுட்டு நாங்கள் எல்லாரும் உட்காந்து கதை பேசிட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமாக எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புனோம். எல்லா வாரமும் குதிரை சவாரி அங்கே இருக்குமான்னு கேட்டால் எனக்கு கண்டிப்பாக தெரியாது. நான் இன்னொரு தடவை போகும்போது அங்கே இல்லை. என் குழந்தைங்க அங்கே கண்டிப்பாக போகணுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு, ஆனால் அங்கே குதிரை சவாரி இல்லை. சரியா, இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். பாய்.